பானாலானா சேனா குடும்பத்தாரை சேர்ந்த தேவகோட்டை செல்லப்ப செட்டியார் திருக்கோயில் ஸ்ரீ நித்ய கல்யாணி அம்பாள் சமேத கைலாசநாத சுவாமி ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்ற ஐந்தாம் கால பூஜையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 29/11/2025 சனிக்கிழமை மாலை சரியான மழை எங்கே பார்த்தாலும். ஆனாலுமே மக்கள் எல்லாருமே வந்து யாகசாலை பூஜைக்கு வந்திருந்தாங்க. நம்மளும் வந்து யாகசாலை பூஜைக்கு போயாச்சு. யாகசாலை வந்து ஆரம்பமாகுது. அந்த தீபத்தை தான் நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். அதாவது ஐந்தாவது காலம் யாகசாலை பூஜை ஆரம்பமாயிருக்கு. யாகசாலையிலிருந்து ஐயர் மாமிகள் எல்லாருமே வந்து யாகசாலையிலேருந்து தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் கோவிலில் வந்து சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்ய போகிறாங்க. அதுக்காக அவங்கெல்லாம் வந்து தீர்த்தம் மேலதாளத்தோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிறதா நம்ம இப்போ பார்க்குறோம். அவங்களுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு அவங்க கிட்ட தீர்த்த குடங்களை யாகசாலையில் இருக்கக்கூடிய ஐயர் வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து அதை வாங்கிட்டு கிளம்புறத நம்ம இப்போ பார்க்குறோம். அவங்க எல்லாருமே மேலதாளத்தோட கோவிலுக்கு வருவாங்க. இப்போ சுவாமி அம்பாளுக்குள்ள தீர்த்த குடம் விளக்கு வந்து எடுத்துகிட்டு வரவங்கெல்லாம் மடிசாரில் வர்றதை நம்மளால் இங்கேருந்து பார்க்க முடியுது. நம்ம வந்து கூட்டத்துக்கு இடையில முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வந்து கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. கோவிலில் வந்து பூர்ணாகதிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக தட்டுக்கல்ல பொருட்கள், பூர்ணாகதி பொருள் எல்லாமே வச்சுருக்கதை நம்மளால் பார்க்க முடியுது.
கோவிலில் கூட்டம் அதிகமாக இருந்தனால நம்ம ஏதாவது ஒரு இடத்துல தான் முன்னாடி நிற்க முடிஞ்சது. அந்த வகையில் நம்ம வந்து இப்போ அம்பாளுக்கு முன்னாடி நிற்கிறோம். அம்பாளுக்கு வந்து அந்த பெண்கள் எல்லாருமே போய் தீபம் காட்டி அவங்க கொண்டு போயிருந்த அந்த குடத்தை வந்து அபிஷேகம் பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது. அவங்க பண்ணிட்டு வெளியே வந்து நமக்கெல்லாம் வந்து குங்குமம் தராங்க. மற்ற பெண்களும் கூட போன பெண்களும் அந்த அபிஷேக பானை வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க. நம்ம அம்பாளை இப்போ நல்லா பார்க்குறோம். அம்பாள் சிட்டு போல ரொம்ப அழகாக இருக்குது இன்னைக்கு தெரியுது இல்லையா நமக்கு. இங்கேருந்து எல்லாருமே அவங்க மட்டும்தான் அந்த கடவுள் அனுகிரகம் கிடைச்சிருக்கு. அதனால அவங்க உள்ளே போய் அவங்க அந்த பூஜை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கு. அவங்க வந்து பண்ணுறாங்க. குழந்தைங்களும் அங்கே உள்ளே போகிறாங்க. அவங்களுடைய அவங்க அம்மாக்களுடைய எல்லாருமே சாமியை தொட்டு பூஜை பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்க அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து போக முடியாது. முதல் நாள் நைட்டு நம்ம போயிருந்தோம்னா நம்ம வந்து அந்த சாமிக்கு வந்து அவங்க வந்து மருந்து சாத்துவாங்க. அப்போ வந்து நம்ம எல்லா பெண்களுமே உள்ளே போக முடியும். அன்னைக்கு ஒரு நாள் தான் பெண்களுமே உள்ளே போகிற வாய்ப்பு இருக்கும். இப்போ இவங்க வந்து இந்த பூஜை பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வெளியே இருந்தால் அம்பாளை கும்பிடணும். அம்பாள் நல்லா தெரியுது இல்லையா? நம்ம இப்போ கும்பிட்டாச்சு அம்பாளை. சிவபெருமான் வந்து நம்ம போக முடியல. இதான் வந்து செல்லப்ப செட்டியார் இந்த கோவில் அதிகாலத்து ஐயா இருக்காங்க. அவங்களுடைய சிலை வந்து அந்த கோவிலில் இருக்கு. அதையும் நம்ம இங்கே பார்க்குறோம். பானலானா செல்லப்ப செட்டியார். இது வந்து அந்த ஐயா பூஜை பண்ண வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து நம்ம கோவிலுக்கு முன்னாடி அவங்கள வந்து பார்க்குறாங்க. எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுதான் நம்மளும் பார்க்குறோம். இப்போ அடுத்தபடியாக வந்து எல்லாருமே பூர்ணாவதிக்குள்ள அந்த பொருட்களை எல்லாருமே எடுத்துகிட்டு போகிறத நம்ம இப்போ பார்க்க முடியும். பிரகாரத்தில் இருக்க எல்லா சாமியும் பார்க்குறோம். இங்கே வந்து நால்வர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து நமக்கு ஒருத்தவங்க வந்து தமிழ் அறிஞர் ஒருத்தவங்க சித்ரா சுப்பிரமணியம் அவங்க வந்து சொல்கிறாங்க, தெய்வம் அப்படிங்கிற அடைமொழி 2 பேருக்கு தான் கொடுக்கப்பட்டது. அது ஒன்று வந்து சேக்கிழார், இன்னொன்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அதையும் கேட்டுட்டு அப்புறம் சுத்து பிரகாரத்தில் இருக்க பிள்ளையார் பார்க்குறோம். இப்போ வந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் பார்க்குறோம். இது எல்லாருமே பார்த்துட்டு நம்ம இப்போ இவங்க வந்து யாகசாலை பொருட்கள் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அதுதான் நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். எல்லாருக்குமே வந்து அந்த சுவாமி வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு தட்டு எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருமே வந்து அதை எடுத்துட்டு கிளம்புறாங்க. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். கோவை பேரூரை தான் வந்து மேலை சிதம்பரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மேலை சிதம்பரத்தார் குழுவினர் அப்படிங்கிற இந்த குழுவினர் வந்து கைலாய வாத்தியம் அப்படின்னு ஒரு வாத்திய முறை இருக்கு. அந்த முறையில வந்து வாத்தியம் வாசிச்சுட்டு வராங்க அந்த யாகசாலைக்கு முன்னாடிக்கு. அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இவங்களோட வந்து எல்லா யாகசாலை பொருட்களும் கோவில்ல இருந்து ஊர்வலமா அங்க நம்ம யாகசாலைக்கு எடுத்துட்டு போக போறாங்க.
செட்டியார்கள், ஆட்சிமார்கள் எல்லாருமே இந்த யாகசாலை பொருட்களை எடுத்துகிட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போது இவ்வளோ மழையிலையும் நம்மளை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மளை பார்த்தாங்க. எங்கே கொஞ்ச நாளாக காணோம், வீடியோ காணோமே அப்படிலாம் கேட்டாங்க. நம்ம இந்த மாதிரி ஊருக்கு போயிருந்தோம், கொஞ்சம் உடல்நல சரியில்லை அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். அதே தான் இப்போ உங்களுக்கும் நான் தெரியப்படுத்திக்கிறேன் இந்த நேரத்தில். அதனால கொஞ்சம் கேப் ஆகி போச்சு நம்மளுடைய வீடியோஸ்க்கு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம தேவக்கோட்டையில் மறுபடியும் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். எல்லாருமே யாகசாலை பொருட்களை எடுத்துகிட்டு போகிறத நம்ம கோயில் வாசல் கிட்டேருந்து பார்த்தாச்சு. அவங்கெல்லாம் வந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம ஓட முடியல, ஏன்னா வெளியே மழை கொட்டுச்சு. நல்லா மழை பெய்யுறது உங்களால் பார்க்க முடியுதா? யாகசாலை கொட்டகை இங்கேருந்து தெரியுதா? சுற்றி கோவில் ஊர்ணியை சுற்றியெல்லாம் ரொம்ப அழகாக லைட்டிங் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம பார்த்தோம். எல்லா பக்கமுமே ரொம்ப நல்லா இருக்குது லைட்டிங்கு அலங்காரம்லாம். மழையும் ரொம்ப பெஞ்சிட்டே இருக்குது, அதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து யாகசாலையில் வந்து எல்லா பொருட்களையும் கொண்டு போய் வச்சுட்டாங்க. நம்ம அங்கேருந்து சாப்பாடு நடக்கிற இடத்துக்கு போயாச்சு. இது வந்து கோயம்புத்தூரார் வீட்டை சேர்ந்த பேரன் பேத்திகை எல்லாருமே சேர்ந்து அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அந்த கோயம்புத்தூரார் வீடு இருக்கிற காரணத்தினால அன்னதானம் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டில் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து யாகசாலை அங்கே நடந்துட்டு இருக்கிறதுனால பெரியவங்க அந்த மாதிரி கொஞ்சம் மழைக்காக வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி உள்ளவங்க தான் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யாகசாலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. நம்மளும் அவங்க போய் பார்த்துட்டு யாகசாலை பூஜைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பூர்ணாகுதி நடக்குது. அந்த வேஷ்டி அவங்க போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நமக்கு வந்து செவரு மறைச்சதுனால கிட்டக்கருந்து எடுக்க முடியல. வேஷ்டி அந்த பாருங்க தெரியுது, அதில் தான் வந்து இப்போ வந்து போட்டுட்ருக்காங்க. வேஷ்டி சேலை அதெல்லாமும் போட்டு தான் பூர்ணாகுதி ஆகும். அதை தான் நம்ம இப்போ வந்து பார்க்குறோம் பூர்ணாகுதி ஆகுறத. அதுக்கப்புறம் யாகத்துக்கு வந்து நெய்வேத்தியம் ஆகி அந்த யாகத்துக்கான அந்த தீபம் ஆகிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
எல்லா யாகசாலை ஐயர்களும் அந்த யாகசாலையோட பலன் அது வந்து பூவில் சுற்றி எடுத்துட்டு வந்து பெரிய சாமி கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க வந்து அதை இப்போ வந்து சிவபெருமானுடைய அந்த குடத்துக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதை நம்மளால இப்போ பார்க்க முடியும். அந்த பூக்களால் அர்ச்சனை செய்கிறாங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். எல்லா ஐயரும் கொண்டு வந்து கொடுத்த பூக்களால் அர்ச்சனை பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும், இப்போ முதல்ல சுவாமிக்கு, அதுக்கடுத்து அம்பாளுக்கும் வந்து ஒரே நேரத்தில் அந்த பெரிய தீபம் ஆகுது. நம்ம இங்கே சாமிக்கு நேரம் இருந்ததுனால சாமிக்கிட்ட இருந்து பார்க்குறோம். அம்பாளுக்கும் அதே நேரத்தில் தீபம் ஆகுது. நம்ம அதை வந்து தூரத்துலேருந்து தான் பார்க்க முடியுது அம்பாளுக்கு ஆகிறத. அதையும் பார்த்தாச்சு நம்ம. அடுத்தது 5 கல தீபம், செம்பு தீபம், அந்த மாதிரி எல்லா தீபமுமே ஏற்றி அவங்க வந்து எல்லா சாமிக்கு எல்லா தீபத்தையுமே காட்டுறாங்க. அதையும் நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். அதை தொடர்ந்து ஓதுவார்கள் எல்லாம் திருமுறைகள் வாசிக்கிறத நம்மளால இப்போ பார்க்க முடியும். வேத மந்திரங்களை வந்து ஐயர்கள் சொல்றாங்க. அவங்களை தொடர்ந்து ஓதுவார்கள் வந்து திருமுறைகளும் பாடுறாங்க. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியுது. மழை ரொம்பவே இருக்கிறதுனால கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலைய ஆரம்பிச்சிருக்காங்க சாமியோட முக்கியமான தீபம் பார்த்ததுக்கு அப்புறம். இப்போ வந்து ஓதுவார் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம கேட்குறோம். ஓதுவார்கள் வாசிக்கிறதோடு இல்லாமல் ஐயர்லாம் வந்து ரொம்ப அழகாக பாடினாங்க. அது மட்டும் இல்லாமல் வாத்தியங்களையும் வாசிக்க சொன்னாங்க. எல்லாத்தையுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கோம். அதையும் பார்க்கலாம்.
தாளம் கண்டதாபோதாரய.
ஏவமயோக்தமா தேவதா சர்வபூமா பரமேஸ்வர பிரீத்தி சிம்மதானம் அவதா
சுத்து பிரகாரத்தில் பெருமாள், லக்ஷ்மி எல்லா சாமிக்குமே வந்து சுற்றி எல்லா பக்கமும் யாகசாலை கொட்டகை இருக்குது. நம்ம அதை வந்து பார்த்தாச்சு.
சத்யசாலினி தேசோயம் சோபரிகிதாः சஜ்ஜனா சந்தர்भयाः பகவதி கிருபயா பகவான் கிருபயா.
छन्दागुंसि गच्छ स्वाहा, द्यावा पृथिवी गच्छ स्वाहा, नभो दिव्यं गच्छ।
இப்போ நிறைவாக சாமிக்கு வந்து தீபம் ஆகுது. அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதை தொடர்ந்து அம்பாளுக்கு தீபம் ஆகிறதையும் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.